அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? இது என்ன வீடியோன்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? நம்ம வீக்காவுக்கு வந்து ஒரு எப்படியெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கணுமோ அப்படியெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்குதுங்க. ஐஃபை நிறுவனத்திலேருந்து என்ன மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியுமா? அந்தளவுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டு. சன் நெட்வொர்க்கில் எல்லா இதுலேயுமே வந்து இவங்க தான் வராங்க அப்படிங்கிறது தான். ஜஸ்ட்டு அப்படிங்கிறதுக்குள்ளே இவங்க ப்ரொமோஷன் தான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு போஸ்ட்டு. செம்மங்க, சூப்பரில், அவ்வளோ அழகுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை விட ஒரு ப்ரொமோஷன், இதை விட உச்சக்கட்டத்தில் போய் ஒரு ப்ரொமோஷன் நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ரொமோஷன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு, எங்கே திரும்பினாலும் பெரிய பெரிய சிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே திரும்பினாலும் விக்கா தான். அவங்களோட போ போஸ்டர் தான், அவங்களோட இதுதான். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சீரியலில் அவங்க எந்த அளவுக்கு பயங்கர ஃபேமஸாக இருந்தாங்களோ இப்போ அதை விட ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரீச் ஆயிடுச்சு பயங்கரமாக. அந்த ஐஃபை நிறுவனம் நினச்சதை விட பயங்கரமாக வந்து ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அவங்க வந்து பயங்கர சந்தோஷமாக இருப்பாங்க, பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தவங்க இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் அவங்க வந்து தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னா நம்மளே வாய்க்கை வாய்க்கு எப்போவுமே சொல்லிட்டே இருக்கோமே, சரிங்களா?